ஓசூர் அருகே தீய சக்தி தேவதைகளை எல்லை விட்டு அனுப்பும் விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கெலமங்கலத்தில் அம்மை நோய் வருவதை தடுக்க தீய சக்தி தேவதைகளை எல்லை விட்டு அனுப்பும் விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தற்பொழுது வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ள இந்த நிலையில் குழந்தைகளுக்கு அம்மை நோய் வேகமாக பரவி வருகிறது. இந்த நிலையில் கெலமங்கலத்தில் அம்மை நோய் பரவலை தடுக்கும் விதமாக கெலமங்கலம் நகர் பகுதியில் ஐந்து இடங்களில் வேப்பிலை பந்தல் அமைத்து அதில் தீய சக்தி தேவதைகளின் சிலைகள் வைத்து பல்வேறு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அப்போது பெண்கள் தயிர் சாதம் வைத்து படையலிட்டு கிராமத்திற்கு அம்மை நோய் போன்ற நோய்கள் வரக்கூடாது என வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து கிராம தேவதையான ஸ்ரீ பட்டாளம்ம சுவாமியை பல்லாக்கில் வைத்து தூக்கி கொண்டு மக்கள் நோய் நொடியின்றி வாழ வேண்டும், விவசாயம் செழிப்பாக இருக்க வேண்டும், விவசாயிகள் பெருக வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும் என கிராம மக்கள் ஒன்று திரண்டு தீய சக்தி தேவதைகளை எல்லை விட்டு அனுப்பும் நிகழ்வு நடைபெற்றது. அப்போது சக்தி தேவதைகளை தேவதைகளுக்கு ஆடுகள் பலியிட்டு இதனைத் தொடர்ந்து கிராம எல்லையில் தீய சக்திகளை எல்லை விட்டு அனுப்பிய பின்னர் சக்தி தேவதைகளின் சிலைகள் ஆற்றில் கரைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அருள்மிகு ஸ்ரீ பட்டாளம்மன் திருக்கோவிலுக்கு கிராம தேவதை பட்டாளம்மன் கோவிலுக்கு மீண்டும் கொண்டு செல்லப்பட்டது. இந்த விழாவில் கெலமங்கலத்தை சேர்ந்த ஏராளமான பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். செய்தியாளர் சிவபிரகாஷ்.